மிளகா மல்லி காய வைப்போன்னு பார்த்தா மானம் மூடிக்கிட்டு இருக்கு. அப்போ அப்போ வெயில் அடிக்குது, அப்போ அப்போ மூடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் போடுவோம். நம்ம வீட்டில் அளவு பார்த்தீங்கன்னா 1 கிலோ மிளகாய்க்கு 1.5 கிலோ மல்லி. ஜாமான் எல்லாமே 100 100ங்க. மிளகா வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல மிளகாயாக பார்த்து வாங்கணுங்க. நல்லா கலராக பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி வாங்கினாதான் நம்ம வந்து மிளகாத்தூள் நல்லா பளிச்சுன்னு கலராக இருக்கும். இது 1 கிலோ மிளகாய்க்கு நான் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் சேர்த்துப்பாங்க. அது சேர்த்தா கொஞ்சம் மிளகாத்தூள் நல்லா கலராக இருக்கும், ரெட் கலராக இருக்கும். ஆனால் காரம் இருக்காது அந்த அளவுக்கு. வெயில் இப்போ தான் போடவும் வெயில் அடிக்குது. மல்லி வந்து 1.5 கிலோ. நம்ம VSK family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விறகு அடுப்புல மண் சட்டியில சாம்பார் தாங்க இன்னைக்கு செய்ய போறேன். அப்படியே அடுத்தடுத்து என்ன வேலை செய்கிறேங்கிறதான் இன்னைக்கு வீடியோவா எடுக்க போறேன். தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு. அவங்கவுங்க வீட்லேயும் கொஞ்சம் பரபரப்பாக தாங்க வேலை இருக்கும். அது மாதிரி தான் இங்கேயும் கொஞ்சம் பரபரப்பான வேலை தாங்க நடந்துகிட்டு இருக்கு. எல்லார் வீட்லேயும் பலகாரம் பச்சனன்னு செய்ய ஆரம்பிச்சுட்டாவே வேலை அது பாட்டு ரொட்டீனா இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன வேலை என்ன செய்கிறாங்கிறத பார்த்துடலாம்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தால் அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. சரி, ரொம்ப நாள் ஆகிட்டா விறகு அடுப்புலேயும் மண் சட்டிலையும் சாம்பார் வச்சு சாப்பிட்டு, சரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா விறகு அடுப்பில் தாங்க செய்கிறேன். அது வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் சாம்பார் எந்த குழம்பு வச்சாலுமே அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பருப்பை அலசிட்டு அதில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பெருங்காயம், மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றுனா பொங்கி வராது, அது பாட்டு வெந்துக்கிட்டு கிடக்குங்க. ஆனால் வந்து விறகு அடுப்பில் வேகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே மலர்ந்து வெந்திருக்கும். நம்ம குக்கரில் வைக்கிறது பார்த்தா கொஞ்சம் குழைவாக இருக்குமா. இதுக்கு காய் பார்த்திங்கன்னா கடந்த காயெல்லாம் வெட்டி போட்டாங்க. கத்திரிக்காய், சவுசவு, அப்புறம் சுண்டக்காய், என்னென்ன காய் இருந்ததோ எல்லாத்தையும் 2 வெட்டி போட்டுட்டு கத்திரிக்காயை பாருங்கள். இதிலே கத்திலேயே கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் நறுக்கிறதுக்கு. ஈஸியாக தான் வருது, இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும். நல்லா தான் அப்படியே நம்ம டக்கு டக்குன்னு அப்படியே அரிஞ்சு போட்டுடலாம்ல. அப்படியே உட்காந்து கத்திரிக்காய் வந்து கருத்து போயிடுங்கிறதுனால அந்த டயத்தில் வந்து நம்ம கட் பண்ணணுங்க. இதுக்கு உப்பு, மிளகாத்தூள். இது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. உங்கள்கிட்ட எது இருந்தாலும் சேர்த்துக்குங்க.
இதை நல்லா ஒரு கிண்டை கிண்டி விட்டு நல்லா 2-3 கொதி வந்ததும் இதுக்கு வந்து நம்ம வந்து புளியை கரைச்சி சேர்க்க வேண்டியதாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சிட்டு சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் குழம்பு. அப்படியே கொதிக்கும் போதே அவ்வளோ வாசனை அடிக்குது, அவ்வளோ கம கம கமன்னு வாசனை அடிக்குதுங்க. என்ன தான் இருந்தாலும் விறகு அடுப்பில் செய்கிறதும் மண் சட்டியில் செய்கிறதும் அதோட டேஸ்ட்டு வாசனையே வேகும் போதே அப்படி இருக்குங்க அந்த வாசனை. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எல்லாருக்கும் பிடிக்கும்னு தான் நினைக்கிறேன். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு அப்படியே பொரிய விட்டு படபடன்னு எடுத்து கொட்ட வேண்டியதான். அதில் அப்படியே ரெண்டை கிண்டை கிண்டி விட்டுட்டு அது பாட்டு ஒரு கொதி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் தாளித்து கொட்டினதும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை பயிறு உருண்டைக்காக தீபாவளி வருதா, சரி அதை அப்படியே போட்டுட்டு ஒரு பக்கம் தாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்துனா அது முடியல, தாத்துறதுக்கு நேரமும் இல்லையா. சரி இதை இருக்கட்டும்ட்டு கொஞ்சம் தாத்தி வச்சுட்டு நைட்டு அதை தாத்தி எடுத்து போடணுட்டு வச்சுட்டாங்க. அதை ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வாழைக்காய் வறுத்துருக்கோம். சாம்பாருக்கும் வாழைக்காய்க்கும் சூப்பராக இருக்கும்னா.
சுட சுட சோறை தட்டில் போட்டு அப்படியே 2 கரண்டி காயோடு அப்படியே சேர்த்து அள்ளி வச்சு சாம்பாரை மொண்டு ஊற்றி அதில் வாழைக்காய் வறுவலை அப்படியே தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். எப்படி
இன்னைக்கு நம்ம வீட்டில் மண் சட்டியில் விறகு அடுப்பில் சாம்பார் தாங்க. அப்புறம் அது தொட்டு சாப்பிட வாழைக்காய் வரும். நம்ம வீட்டு சாப்பாடு அவ்வளோதாங்க. சத்தமாக இருக்குன்னா பின்னாடி டிராக்ட்ரு அதாவது சேரடிப்பாங்கல்ல, உழுதுகிட்டு இருப்பாங்க பாருங்கள், அதனால அந்த சவுண்டு கேட்குது. அவ்வளோதாங்க. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.